ஓகே. அப்போ வந்து விஜயோட ops சேர மாட்டாரு.
நிச்சயமாக சேர மாட்டோம். விஜய் அதான் சொல்லிட்டான்ல, விஜய் என்பது ஒரு அலங்கார பதுமை தான். அதோடெல்லாம் போய் அரசியல் பண்ண நிச்சயமாக அரசியல் பண்ண மாட்டோம். ஏங்க கூட்டணி பேசணும்லாங்க நாளைக்கு. நான் இந்த நம்ம என் நண்பர்களே தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க. கூட்டணி யார்கிட்ட போய் பேசுறது சொல்லுங்க? ஒரு கூட்டணி பேசணும்ல, அரசியல் கட்சின்னு ஒன்று வந்துட்டா கூட்டணி யார்கிட்ட பேசுறது? கூட்டணி பேசணும்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? கூட்டணி பேசணும்னா அரசியல் தெளிவு இருக்கணும், அனுபவ முதிர்ச்சி இருக்கணும், அனுபவ அறிவு இருக்கணும், கள நிலவரம் தெரியணும். இத்தனையும் தெரிந்தவர்களோடு உட்கார்ந்து தான் கூட்டணி பேச முடியும். விஜய்க்கு தெரியுமா? விஜயோடு இருப்பவர்களுக்கு தெரியுமா? நிச்சயமாக தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக இல்லை. உறுதியாக அடித்து சொல்ல முடியும். கூட்டணி பேசுவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. நீங்கள் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த் கட்சியோட கூட்டணி அதிமுக. இந்த நண்பர்கள் எல்லாம் அதை புரியாமல் பேசுகிறார்கள் என்று கருதுகிறேன். கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து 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 கொண்டே இருக்கிறது. ஒரு முடிவுக்கு வரவே முடியவில்லை. அவரை சரிப்படுத்தவே முடியவில்லை. ஏனென்றால் அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை. அரசியல்வாதியாகிவிட்டாரே தவிர அரசியல் அனுபவம், ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது புரியவும் இல்லை, எதுவும் இல்லை.